ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். ஒரு நாற்பது சதவீதம் அனைவருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும் இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு. இது ஒரு தனி நபருக்கு வந்து கணக்கு தான் சொல்கிறோம். இது வந்து ரெண்டு பேர் சேர்ந்து துவங்குறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பலன் மாறும். அதனால் இந்த தேதியில் பிறந்தீங்க, உங்கள் பேரில் மட்டும் கணக்கு ஓப்பன் பண்ணுறீங்க, account ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வங்கிகள் உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நான் சொல்கிற வங்கியில் உங்களுக்கு கணக்குகள் இல்லை, தற்பொழுது வேறு பேங்க்கில் தான் இருக்குதுன்னா கவலைப்பட வேண்டாம், அதிலேயே பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இல்லை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய வங்கியில் மற்ற கட்டணங்கள், நிபந்தனைகள் இதெல்லாம் உங்களுக்கு பொ பொருந்தி வந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வங்கிகளில் தாராளமாக கணக்குகள் துவங்கலாம். இது எப்போ துவங்கணும் அப்படின்னா ஒரு நல்ல நாட்களாக தேர்ந்தெடுத்து அந்த நாட்களில் வங்கி கணக்கு துவங்கலாம். இப்போ மூன்று சாரி நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். Bank of India, Canara bank, Central Bank of India, Punjab National Bank, I C I C I bank, D C B bank, Dhanlaxmi bank, State Bank of Mysore, Yes bank. இந்த வங்கிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று தேதிகளில் பிறந்த ஆணோ பெண்ணோ இருவருமே இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.